எல்லா இடத்தையும் பிரிக்கிறதானே பிஜேபியுடைய வேலை. பாமகவை காலி பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கே ஆல்ரெடி காலி, பாமக இப்போ காலி ஆகிட்டு இருக்கு. அடுத்து பிஎஸ்பியை காலி பண்ணுறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் தான் இருக்குது, அவங்கள காலி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. தலித் தலைவர்களை, தலித் இளைஞர்களை, தலித் மக்களை ஒரு அமைப்பாக உருவாக்குறவர் வந்து திருமாவளவன் தான். அப்போ அந்த இளைஞர்கள் வந்து ஒருபோதும் விலகி போக மாட்டார்கள். சார்,
அன்புமணி சொல்றாரு வந்து எங்க இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் திமுக தான்.
எப்படி திமுக வந்து உங்களை வந்து அப்பா கூட சண்டை போடுன்னு சொல்லிச்சு? திமுக மேலே 1008 குற்றச்சாட்டுகள் சொல்லலாம். ஏதாவது ரீசனபிளாக சொல்லுங்கள். ஏன்னா ஒருத்தன் சொல்கிறீங்களா, நீ ராமதாசும் மோடி புகழ் பாடுறாரு, அன்புமணி மோடி புகழ் பாடுறாரு, பிஜேபி அதிமுக கூட்டணி அதுலேயும் டர்ரு.
திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டுல பலமா இருக்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி வந்து தமிழ் மாநில பகுஜன் கட்சியை ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ
பகுஜன் கட்சியிலே இப்போ தமிழ் மாநில பகுஜன் கட்சின்னு தனியாக ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ, ஏற்கனவே இருந்த பகுஜன் கட்சி என்னாச்சு?
இப்போ அதுலேருந்து வெளியில வந்து புதுக்கட்சி இவங்க தமிழ் மாநிலத்துக்குன்னு தனியாக ஒரு பகுஜன் கட்சி வந்து ஆரம்பிச்சு அவங்க தான் இப்போ தலைவராக பணி அவங்க.
ஓ, இவங்க ஒரு தனி கட்சியாங்க. வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. அட்லீஸ்ட் கணவர் விட்டு சென்ற பணியை மனைவி தொடரட்டும்.
ஆனால் அந்த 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 ஆம்ஸ்ட்ராங்குடைய சிலை திறப்பு விழாவில் வந்து அங்கே ஜான் பாண்டியன் இருக்காரு, நயினார் நாகேந்திரன் இருக்காரு. இந்த காம்பினேஷன் நம்மளை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்படின்னா அது பிஜேபியினுடைய சார்பாக வரக்கூடிய கட்சின்னு அர்த்தம். வேற என்ன இருக்கு? அவ்வளோதான். பிஜேபியினுடைய கலரில் வர்ற கட்சி, அவ்வளோதான். வேற என்ன இருக்குது?
இல்லை, இன்னொரு பக்கம் அது அது ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள், தலித் வாக்கு வங்கி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
அது இருக்கும். இருக்கக்கூடிய ஆதரவாளர்களில் ரெண்டு பிரிவாக பிரியக்கூடிய சூழல் ஏற்படலாம். அது வந்து பிஜேபி அதில் எல்லா இடத்தையும் பிரிக்கிறதானே பிஜேபியுடைய வேலை. பாமகவை காலி பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கே ஆல்ரெடி காலி, பாமக இப்போ காலி ஆகிட்டு இருக்கு. அடுத்து பிஎஸ்பியை காலி பண்ணுறாங்க. இன்னும் யாரெல்லாம் கூட்டணியில் இருக்க, அடுத்து யார் கூட்டணியில் இருக்கிறது? யார்? தமாக தான். அவர்லேயும் தமிழ் மாநில காங்கிரஸ் தான் இருக்குது. அவங்கள காலி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, வேறு ஆள் கிடையாது. மற்றவங்களாம் ஒவ்வொரு ஆள் கட்சி, ஒருத்தர் கட்சி, அதில் போய் எப்படி காலி பண்ணுறது? அதனால் அவங்களெல்லாம் உள்ளுக்கே சேர்த்துக்குவாங்க, பிஜேபியோட சேர்த்துருவாங்க, ஒன்றா சேர்த்துருவாங்க அவங்கள.
இன்னொரு பக்கம் அது அதாவது தலித் வாக்கு வங்கியும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைப்பதற்கான ஒரு முயற்சியாக தானே அது இருக்க போகுது. அப்போ
தலித் வாக்கு வங்கி அப்படின்னு இல்லைங்க. தலித் மக்கள் வந்து தலித் மக்களை ஒரு அமைப்பாக உருவாக்கியிருக்கார் திருமாவளவன். திருமாவளவன் இப்போ செய்த பணி மிகப்பெரிய பணி, ஒரு அளவிடற்கரிய பணி. அவர் வந்து அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இனிஷியல் காலத்தில் வச்சிருக்கலாம்.
கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்கன்னு இருக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த தலித்து இளைஞர்களை, அந்த தலித் மக்களை வந்து அரசியல் படுத்தியிருக்கார், ஒரு அமைப்பாக உருவாக்கியிருக்கார். அப்போ விழிப்புணர்ச்சி கொண்ட இளைஞர்கள் கூட்டமாக திருமாவளவன் சார்பாக அந்த தலித் இளைஞர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மாதிரி யாருமே பண்ணலை. ஜான் பாண்டியன் பண்ணலை, கிருஷ்ணசாமி பண்ணலை, வேறு வேறு எந்த தலித் தலைவர்களுமே அது மாதிரி பண்ணலை. தலித் தலைவர்களை, தலித் இளைஞர்களை, தலித் மக்களை ஒரு அமைப்பாக உருவாக்குறவர் வந்து திருமாவளவன் தான். அப்போ அந்த இளைஞர்கள் வந்து ஒருபோதும் விலை போக மாட்டார்கள், கண்டிப்பாக விலை போக மாட்டார்கள். ஏன்னா அவங்க வந்து அரசியல் ஞானம் பெற்றவர்கள், அரசியல் அறிவார்ந்தவர்கள். எல்லா கட்சியிலையும் சில சில ரவுடி கும்பல் இருக்க தான் செய்யும். ஆனால் அதையும் மீறி அவர்களை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு வர்றது பெரிய விஷயம், லேசான விஷயம் இல்லை. அதை வந்து சாதனை படைத்திருக்கார் திருமாவளவன். அப்போ தலித் இளைஞர்கள்னா அவ்வளோ ஈஸியாக நீ வந்து கண்டவன்லாம் ஓட்டை எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ ஏடிஎம்கே ஓட்டை வந்து கண்டவன்லாம் பிச்சுட்டு போகிறான்ல, அது மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு போயிட முடியுமா? ஒரு தலித் இளைஞன்ட்ட போய் பேசி பாருங்கள், நீங்கள் அரசியல் பேசுவாங்க. ஒரு கிராமத்தில் போய் பேசி பாருங்கள், தெளிவான அரசியலை பேசுவாங்க. பேப்பரை படிச்சுக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு அவர்கள் கிராமத்தில் பேசக்கூடிய அரசியல், அந்த அறிவு இந்த மேலே அரசியல் விற்பனர்களுக்கு கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட மக்கள். எனவே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து பணம் விளையாடுது, ஊழல் ரொம்ப இருக்குது, இதுலெல்லாம் எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. ஊழல் பண்ணாத ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்க பார்ப்போம். ஊழல் இல்லாத கட்சி, பணம் வாங்காத பொதுமக்கள் யாராவது இருக்காங்களா? Very few people. பணமும் வாங்க மாட்டேன், ஓட்டும் போட மாட்டேன்னு சொல்லி ஒரு 30% இருக்கான். அவனுக்கும் இந்த தமிழ்நாடு எலெக்ஷனுக்குமே சம்மந்தம் கிடையாது. ஆனால் அவன் தான் தமிழ்நாட்டில் அத்தனை கான்ட்ராக்டையும் எடுத்துகிட்டு இருப்பான், அத்தனை கான்ட்ராக்டையும் எடுப்பான், அத்தனை இதையும் பண்ணுவான். ஆனால் ஓட்டும் போட வர மாட்டான், இதுவும் பண்ண வர மாட்டான். இதெல்லாம் வந்து இதையும் மீறி ஜனநாயகத்தினுடைய வலிமையை நிரூபிக்கக்கூடிய மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள் ஒழிய அவர்களை வந்து சினிமா கவர்ச்சியோ இதை வந்து ஏமாற்ற முடியாது.
நீங்க பாமக சொல்றீங்க இல்லையா, பாமக வந்து அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனை தானே, ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான ஒரு பிரச்சனை, அதுல எங்க பாஜக வருதுன்னு நினைக்கிறீங்க?
என்ன பாஜக இல்லாமல் எப்படி இருக்கும்? அது பாஜக வச்சு தானே பிரச்சனை. பாஜக எனக்கு நான் காலையிலே யார் வர்றாங்கன்னு தெரியாது, திடீர்னு பார்த்தா பிஜேபி என்ன ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டாங்க. என் மொதல் நாள் நைட்டு வந்து என் மகனும் மருமகளும் காலில் விழுந்து அழுதாங்க, பிஜேபியோட கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா எனக்கு சுடுகாட்டில் நீங்கள் தான் கொல்லி வைக்கணும்னு சொன்ன. யார் சொன்னது? நம்மளா சொன்னோம்? இல்லை திமுக பண்ணுச்சா? பிஜேபி தானே, பிஜேபி தானே பண்ணுச்சுன்னு சொல்லி யார் சொன்னது? ராமதாஸ் தானே சொன்னார். இல்லை திமுக போய் தூண்டி விட்டுச்சா? அது
அன்புமணி சொல்றாரே வந்து எங்க இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் திமுக தான்.
எப்படி திமுக வந்து உங்களை வந்து அப்பா கூட சண்டை போடுன்னு சொல்லிச்சு?
திமுக வந்து எனக்கு தனி அலுவலகம் இருக்குன்னு சொல்லி உங்களை அனௌன்ஸ் பண்ண வச்சுச்சு? திமுக வந்து முகுந்தனை ஏற்றுக்காதேன்னு சொல்லி சொல்ல சொல்லுச்சு? யார் சொல்லுது? ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியதானே. ஏதாவது ஒன்று எதுக்கெடுத்தாலும் திமுக தான் உங்களுக்கு கிடைச்சதா? எதுக்கெடுத்தாலும் திமுக தான் கிடைச்சதா? சொல்கிறதுல ஏதாவது ரீசனபிளாக சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன், திமுக மேலே 1008 குற்றச்சாட்டுகள் சொல்லலாம், ஏதாவது ரீசனபிளாக சொல்லுங்கள். ஏன்னா ஒருத்தன் சொல்கிறீங்களா குற்றச்சாட்டு ரீசனபிளாக? ஸ்டாலினை எதிர்ப்பதற்கு 1000 காரணங்கள் இருக்குது, எதிர்த்து பாருங்களேன்.
செல்வ பெருந்தகை போய் ராமதாஸ் அவர்களை பார்க்கிறாரு, அது மரியாதை நிமித்தமான சந்திப்பா மட்டும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
மரியாதை சந்திப்புன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதனால் ஏற்பட்ட விளைவுகளை பாருங்கள். விளைவுகள் என்ன விளைவு? செல்வ பெருந்தகையை பார்த்ததுனால பாமக இந்தியா கூட்டணிக்குள்ளே வந்துருச்சா? ராமதாஸ் இந்தியா கூட்டணிக்குள்ளே வந்துட்டாரா? செல்வ பெருந்தகையை பார்த்ததுனால ராமதாஸ் ராகுல் காந்தியை பற்றி சந்தித்து பேசிட்டாரா? ராமதாஸ் வந்து ராகுல் காந்தி நல்ல தலைவர்னு சொல்லிட்டாரா? அவர் இன்னும் மோடி தான் நல்ல தலைவர்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? நீ ராமதாஸும் மோடி புகழ் பாடுறாரு, அன்புமணியும் மோடி புகழ் பாடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பணத்தகராறு, ட்ரஸ்ட்டு தகராறு, சொத்து தகராறு. இந்த சொத்து தகராறை வச்சுக்கிட்டு பாமக பாட்டாளி மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும் நீங்கள்? அவர்கள் they lost credibility. இன்றைக்கி அதுவும் காலி. எலெக்ஷனுக்குள்ளே ரெண்டு பேரும் சண்டையை போட்டு பிரித்தாங்கன்னா அந்த கிரெடிபிலிட்டியும் காலி ஆயிரும். அப்போ என்னாச்சு? பிஜேபி அதிமுக கூட்டணி அதுலேயும் டர்ரு. ஏற்கனவே அதிமுக பாதி ஓட்டு.
திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டுல பலமா இருக்கிற மாதிரி நீங்க பேசுறீங்களே,
ஆமாம், வேறு யார்? அவங்க தான், அவங்க திமுக கூட்டணி மட்டும்தான் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க.
அது மோனோபோலி இல்லையா?
அவங்க
அது திமுக மட்டும்தான் இருக்குன்னா அது மோனோபோலி.
வேற வழி மோனோபொலி தான். இந்த மோனோபொலிக்கு காரணம் யார்? அதிமுக தன் கட்சியை பலப்படுத்தாமல் போனதுக்கு காரணம் யார்? அதிமுக ஏடிஎம்கே எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் முன்னுரிமைப்படுத்தி திராவிட சிந்தனைகளை களம் கண்டு பிஜேபிக்கு அகைன்ஸ்டா நான் வலுவான சக்தி என்று நிரூபிக்காமல் போனதுக்கு திமுகவா காரணம்? திமுக காரணமா? அதிமுக தன் செல்வாக்கை இழந்ததுக்கு திமுக காரணமா? அதிமுக 2-3 நாளாக உடஞ்சதுக்கு திமுக காரணமா? கூவத்தூரில் காலில் விழுந்ததுக்கு திமுக காரணமா? ஓபிஎஸ் தர்ணா பண்ணதுக்கு திமுக காரணமா? குருமூர்த்தி காரணமா? யார் காரணம் சொல்லுங்க? ஓபிஎஸ் துணை முதலமைச்சர் இருக்க சொல்லி என்னை சொன்னது வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அப்படின்னு சொன்னாரே, நரேந்திர மோடி காரணமா திமுக காரணமா? இன்னைக்கு பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் யார்? திமுகவா பிஜேபி காரணமா? ஏதாவது காரணம் சொல்லுங்கள். அதிமுக இந்த அளவுக்கு சீர்மைப்பட்டு போனதுக்கு காரணம். அப்போ இன்னொரு கட்சி வரணும், திமுகவுக்கு எதிராக இன்னொரு கட்சி தேவை. அந்த கட்சிக்கு கிரெடிபிளான லீடர்ஷிப் இது வரைக்கும் இல்லை. விஜய் அப்படின்னா விஜய் வந்து ஒரு அட்டகத்தி வீரராக தான் இருக்கார் ஒழிய, விஜய்கிட்ட வந்து எவனாவது மண்டபத்தில் எவனா எழுதி கொடுக்குறத வாங்கி படிச்சுட்டு போகக்கூடிய ஒரு வீரனாக தான் இருக்கா ஒழிய, சினிமாவில் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க கதாநாயகனுக்கு, அது மாதிரி இப்படிப்பட்ட ஆள் எதுக்குங்க நம்மளுக்கு தேவை? சுய சிந்தனை, சுய அறிவு, அரசியல் சிந்தனை, மக்களை பற்றிய எண்ணம், தமிழ்நாட்டை வளர்க்கக்கூடிய வல்லமை, தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லக்கூடிய தொலைநோக்கு பார்வை, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாபெரும் சக்தி, விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மண்பாண்ட தொழிலாளர்கள், செங்கல் சூளை தொழிலாளர்கள், முடிதிருத்தும் தொழிலாளர்கள், சலவை தொழில் செய்யக்கூடிய சலவை தொழிலாளர்கள், இப்படி ஆயிரக்க மீனவர்கள், இந்த மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நீதியை, ஒரு பொருளாதார நீதியை, ஒரு சமூக நீதியை வென்றெடுத்து தரக்கூடிய மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைமை வேணும். அந்த தலைமை இன்னைக்கு யாருமே இல்லையே. இன்னைக்கு எஞ்சி நிற்கிறது ஸ்டாலின் மட்டும்தானே. ஸ்டாலின் மட்டும்தானே மக்களது உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் மட்டும்தானே மக்களுக்கு குரல்களுக்கு செவி சாய்க்கிறார். சாரி சொல்கிற ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும்தானே. சொல்லுங்க, மக்கள்கிட்ட ஒன்றா நின்று பேசக்கூடிய ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும்தானே. வேற யார் இருக்கா? விஜய் வந்து காரில் ஏறுவார், அவனை சுற்றி வந்து 1008 பேர் செக்யூரிட்டி கார்டும் ப்ரைவேட் செக்யூரிட்டியும் நிற்பாங்க. மக்கள் உங்ககிட்டே வர முடியாது, உன் ரசிகரை உங்ககிட்ட வர முடியாது.
இன்னைக்கு எடப்பாடிக்கும் Z+ பாதுகாப்பு கொடுப்பாங்க.
எடப்பாடிக்கு Z+ பாதுகாப்பு, உனக்கு Z+ பாதுகாப்பு, யாருமே மக்கள் உங்ககிட்ட வர முடியாது. ஆனால் மக்கள், ஸ்டாலின் மக்கள்கிட்ட போகிறாருல, ஸ்டாலின் மக்களோட மக்களாக இருக்கார்ல, மக்கள்கிட்ட வீடியோ கால்லையாச்சும் பேசுகிறாருல, தொண்டர்கள் மூலமாக பேசுகிறாருல, பாதிக்கப்பட்ட அம்மாவிட்ட போய் சாரி கேட்குறாருல. அப்போ இந்த குணம் யாருக்கு இருக்குது? உனக்கு யாருக்கு இருக்குது? இந்த தலைவரில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவரில் யாருக்கு இருக்குது? எம்ஜிஆர் போன்ற பணிவும் ஜெயலலிதா போன்ற துணிவும் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஜெயலலிதா போன்ற துணிவு வரணும் ஸ்டாலினுக்கு, அது இல்லை. எம்ஜிஆர் போன்ற கனிவு இருக்குது, கலைஞரை போன்ற ஒரு நுணுக்கமான அரசியல் ஞானம் இருக்குது, கூட்டணியை கட்டி காக்கக்கூடிய வல்லமை இருக்குது. இத்தனை ஒருங்கே பெற்ற ஒரு தலைவராக இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கார்ல. ஆனால் இன்னும் அதிகார மட்டத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை தட்டிக்கக்கூடிய வல்லமை ஸ்டாலின்கிட்ட இல்லை.
அது வரணும். தூக்கி எறியணும் யாராக இருந்தாலும் சரி. யாராக இருந்தா என்ன, தவறு செய்தவர்கள்னா தூக்கி எறியணும். அது டேவிட்சன் ஆசிரியர் இருந்தான்னா, உதயச்சந்திரனாக இருந்தான்னா, யாராக இருந்தா என்ன, இதை விசாரணை பண்ணணும். இந்த விசாரணை நடத்தி இவர்கள் இதுக்கு காரணமாக இருந்திருந்தால் இவர்களை தூக்கி எறியக்கூடிய வல்லமை ஸ்டாலினுக்கு வந்துச்சுன்னா, Stalin is a leader, is a leader.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க.
Thank you, thank you, thank you.